Welcome back to Valli cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடையிலே நம்மளுக்கு ஈஸியாக எல்லா டைப் ஆஃப் ஊறுகாவும் அவைலபிளாக இருக்கும். பட் நம்ம வந்து ஹோம்மேடாக செய்யும்போது இன்னுமே ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து வீட்டில் செஞ்சுட்டு நம்ம எங்கேயாவது ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு போகிறோம், வேறு ஏதாவது ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை ஏதாவது ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறோம்னா அதை எப்படி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், அங்கே போய் அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கணும் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு கெட்டு போகாமல் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம மசாலாலாம் எப்படி பேக் பண்ணணும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது நல்லாவே நிறையா பேர் பார்த்துட்டு நல்லா கமெண்ட்ஸ்லாம் கொடுத்தீங்க அண்ட் நிறையா டவுட்ஸ்லாம் கேட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதான் ஃபஸ்ட் டைம் valli cooking வரீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட different type of videos, recipes எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து ரீச் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதோட பேக்கிங் ப்ராசஸ் பார்க்கலாம்.
நல்லா நாட்டு பூண்டு வாங்கி நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு ஒரு சின்ன சின்ன, ரொம்ப பெருசாக இருந்தால் சின்னமாக கட் பண்ணிக்கோங்க. சின்னமாக தான் மோஸ்ட்லி இருக்கும், அதை அப்படியே எடுத்துக்கோங்க. ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மல்லி, காஞ்ச மல்லி, சீரகம், இது ரெண்டுமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து தனியாக ஒரு கப்பில் வச்சுருக்கேன். ஸோ இதை மூணும் நம்ம பேசிக்காக ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான மிளகாப்பொடி, உப்பு அதெல்லாம் எடுத்து நம்ம பக்கத்தில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக வெல்லம், வெல்லம் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன், அது ஒரு ஐம்பது எம்எல் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். எடுத்திருக்க மல்லியும் சீரகத்தையும் இந்த மாதிரி வெறுமனே எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறணும், அப்போ தான் நம்ம பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த பொடியும் தனியாக வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து பக்கத்தில் வச்சிட்டோம்னா ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸில் செஞ்சிடலாம். நிறையா எண்ணெய் ஊற்றுங்க. ஓரளவுக்கு நல்லா ஒரு ஃபிஃப்டி எம்எல் மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நிறைய பெருங்காயம் போடுங்க. அதுக்கப்புறம் அதிலே லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடுங்க அந்த லெமன் ஜூஸ் ஊற்றுனதோட. ஃபிஃப்டி எம்எல் லெமன் ஜூஸ் ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் ரெண்டுமே ஓரளவுக்கு சேம் அமௌண்ட் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்கும் போது நம்ம ஆல்ரெடி அந்த மல்லியும் ஜீரகமும் இது பண்ணி வச்சுருக்கோம்ல, மசாலாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மிக்சியில் முணுக்கி, அதை ஆட் பண்ணி அது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாப்பொடி, நம்ம வந்து தனி மிளகாத்தூள் இருக்கும்ல அந்த ரெட் சில்லி பவுடர் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் வெல்லம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த ஃபிஃப்டி கிராம்ஸையும் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டை போட்டுருங்க. இந்த பூண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. குக் பண்ணால் அந்த ஊறுகாய்க்கு வந்து செட் ஆகாது. ஸோ கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாதிரி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா மட்டும் ஜஸ்ட் பெரட்டி விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி அடுப்புலேயே வச்சுருங்க. ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த எசன்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ராக்ட் வந்து அதில் இறங்கும். அது இறங்குற வரைக்கும் நீங்கள் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அப்படியே செட்டில் டவுன் பண்ணிடுங்க. செட்டில் பண்ணிட்டீங்கன்னா அது கரெக்டாக செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெய் வந்து கம்மியாக தான் இருக்குது இப்போ நம்ம இங்கே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கும் போது, ஏன்னா நம்ம பேக் பண்ணி கொண்டு போகிறப்ப லீக் ஆகக்கூடாதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் பேக் பண்ணிட்டோம்.
பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ நம்ம இப்போ வந்து எல்லா பேக்கிங் எல்லாம் முடிச்சாச்சு. நம்ம இப்போது நம்ம இருக்கிற இடத்துக்கு, லைக் நம்ம இப்போ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இருக்கிற இடத்துல அதை எப்படி அன்பேக் பண்ணி நம்ம அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
அங்கே வந்து நான் பாக்ஸில் பேக் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் இப்போ என்னோடய பிளேஸ்க்கு வந்ததுக்கப்புறம் நான் எப்படி பேக் பண்ணியிருந்தேங்கிறத அன்பேக் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னா, டாப் மோஸ்ட் லேயரில் வந்து ஒரு தடவை ப்ரௌன் டேப் அடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு கீழேயும் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டுக்கணும். நல்லா டூ த்ரீ கேரி பேக்ஸ் நான் போட்டு பேக் பண்ணியிருந்தேன். ஒரு ஒரு லேயருமே இந்த மாதிரி தான் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு ப்ரௌன் டேப் போட்டு நம்ம பேக் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அங்கேருந்து இங்கே வரும்போது சேஃபாக இருக்கும், லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் அங்கே குக் பண்ணும்போது ஆயில் கம்மியாக குக் பண்ணிக்கணும். அப்போ வந்து லீக்கேஜை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஃப வெளியில் இந்த மாதிரி ஒரு லேயர் முடிஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப செகண்ட் லேயர் வந்து ஒரு கேரி பேக் போட்டிருந்தேன். அந்த செகண்ட் லேயர் கேரி பேக்கையும் இந்த மாதிரி நல்லா பா அந்த பாட்டிலை வச்சுட்டு அப்படியே ரோல் பண்ணி அதுக்கப்புறம் என்டையர் பாட்டிலையுமே டேப் பண்ணி பண்ணியிருந்தீங்கன்னா நீட்டாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சோண்டு தான் ஆயில் லீக்கேஜ் இருந்தது. மிச்சப்படியெல்லாம் எதுவுமே வெளியிலலாம் வரல, திங்ஸ்லேயும் இதுவாகலை. ஸோ அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணணும்னா, நம்ம இருக்க இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தோம்ல பூண்டு ஊறுகாய், அந்த பூண்டு ஊறுகாவை வந்து அந்த எண்ணெயில் ஆட் பண்ணி திரும்ப நல்லா கொதிக்க அந்த எண்ணெயோட ஜெல்லாகிற மாதிரி பண்ணுங்கள். ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஹீட்டப் ஆனோன்னே ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே ஸ்டோரேஜ் மெத்தட் பார்த்திங்க அப்படின்னா பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சுக்காதீங்க. ட்ராவலிங்க்கு மட்டும் பிளாஸ்டிக் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு சில்வர் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் எண்ணெயெல்லாம் அது உள்ளே இழுத்துக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு சில்வர் பாக்ஸு இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு நல்லாயிருக்கும். நம்ம எப்பப்போ வேணுமோ அப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ வா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்டையர் ப்ராசஸ் பார்த்துருப்பீங்க. ஊறுகாய் எப்படி செய்கிறது, அதை எப்படி பேக் பண்ணணும், எப்படி அதை ப்ரிசர்வ் பண்ணிக்கணும் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க, பேக் பண்ணிட்டு போகணும் அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க கூட இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும், ஐடியாஸ் ஏதாவது வேணும்னாலும் கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் பிங் பண்ணுங்கள். நான் அதுக்கும் உங்களுக்கு சீக்கிரமாகவே வீடியோஸ் ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். Stay tuned to Valli cooking.